வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோடிக்கரையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கோடிக்கரை சரணாலயம் வந்து எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோடிக்கரை வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கடற்கரை ஒரு பகுதியாகவும் இருக்கிறதா. இது வந்து காளிமர் முனை அல்லது வந்து கள்ளி மேடு எனவும் வந்து அழைக்கப்படுகிறதாம். இந்தியாவில் உள்ள ஒரு பறவைகள் சரணாலயங்களில் வந்து கோடிக்கரை மிகவும் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுகிறதா. உலக அளவில் பார்த்தீங்கன்னா ராம்சார் இடம் என்ற தகுதி பெற்றதா. இந்தியாவிலேயே உள்ள இருபத்தி ஆறு ராம்சார் இடங்களில் வந்து தமிழ்நாட்டில் வந்து காண கிடைக்கும் ஒரே ராம்சார் இடம் வந்து கோடிக்கரை மட்டும்தானா. அதாவது இங்கு காணப்படக்கூடிய அந்த சதுப்பு நில காடுகள் வேதாரண்யம் காடுகள் என்றும் அழைக்கப்படுகிறதா. இது வந்து கிழக்கு தக்காணத்தின் வந்து உலர் பசுமை காடுகளில் வந்து நிறைந்திருக்கிறதா. கோடிக்கரை சரணாலயம், வனவிலங்கு சரணாலயம் மற்றும் வந்து பறவைகள் சரணாலயம் ஆகிய இரண்டும் வந்து ஒன்றிணைந்ததாகவும் வந்து காணப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் சுமார் இருபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இதற்கு மேற்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ராஜா மடம் வரை வந்து சதுப்பு நில காடுகள் வந்து இருக்கிறதாம். இந்த காடுகள் வந்து இரண்டு இடங்களாக வந்து உப்பங்கழிகளாக வந்து கடல் நீர் புகுந்து வந்து உப்பு ஏரியாக வந்து முப்பது கிலோமீட்டர் நீளமும் ஐந்து கிலோமீட்டர் அகலமும் வந்து கொண்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த உப்பு ஏரிகளில் வந்து முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி மற்றும் பார்த்தீங்கன்னா மேல் மருந்தூர் ஆகிய மூன்று நதிகளும் வந்து சங்கமிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து தலைஞாயிறு பாதுகாக்கப்பட்ட காடுகளையும் இணைத்து முன்னூற்றி எழுபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பிற்கு வந்து விரிவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து காணப்படுகிறதாம். இவ்வளவு பறவைகள் வருவதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உள்ளான், நாரை, அது மட்டும் இல்லாமல் கூடக்கிளா அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை இனங்கள், பூநாரைகள், நீர்க்காக்கைகள், கடல் புறா போன்ற நீர் பறவைகளும் வந்து இங்கே வந்து வருகை தருகிறதாம். பூச்சி தின்பான் மற்றும் பார்த்தீங்கன்னா மைனா, இரட்டைவால் குருவி, கிளி மற்றும் ஆந்தை போன்ற பல நிலப்பறவைகளும் வந்து பார்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பறவைகள் வந்து பார்த்து ரசித்த வண்ணம் வந்து கண்டுகொள்வதற்கு ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது.
அடுத்தது
பார்த்தீங்கன்னா கோடிக்கரை இந்த தொன்மவியலில் வந்து ராமாயணத்தின் ராமர் வந்து இங்கிருந்து ராவணனுடன் வந்து போரிட்டதாகவும் சோழர் காலத்தை வந்து நினைவூட்டுவதாகவும் இருக்கிறதா. மேலும் பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் என்று ராமர் ஒரு காலத்துல வந்து அச்சு கூட வந்து இங்கிருந்ததாகவும் சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கோடிக்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.